வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீதம் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் மெர்சி ரம்யா தலைமையில் ஏற்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் மாற்றுத்திறனாளிகள் சார்பில் மாவட்டம் முழுவதும் உள்ள அனைவரும் நூறு சதவீதம் வாக்குப்பதிய வேண்டும் என்பதை வலியுறுத்தி புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்தில் மாபெரும் கையெழுத்து இயக்கம் மற்றும் இருசக்கர பேரணி நடைபெற்றது. இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்த பின்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் பேரணியையும் தொடங்கி வைத்தார். இந்த பேரணி புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கிளம்பி நகரின் முக்கிய வீதி வழியாக சென்று பொதுமக்களுக்கு பல்வேறு வகையான துண்டு பிரசுரங்களை வெளியிட்டு நகர்மன்றம் வரை இந்த பேரணி சென்றடைந்தது. மாவட்டத்தில் உள்ள அனைவரும் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அதாவது மாற்றுத்திறனாளிகள் நமது தொலைக்காட்சிக்கு பேசும்போது மாற்றுத்திறனாளிகளுக்காக தமிழக அரசு பல்வேறு வசதிகளை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது குறிப்பாக மூன்று சக்கர வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் ரேம்ப் வசதி ஏற்படுத்த வேண்டும், வீட்டிலிருந்தே வாக்களிப்பதற்கான வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் முன்வைக்கின்றனர். இருந்தாலும் கூட மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒவ்வொரு தேர்தலிலும் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு உதவிகளை அரசாங்கம் செய்து வருகிறது.
வந்து எங்களுக்கு வீல் சேர்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த வாட்டி என்ன அரேஞ்ச் பண்ணணுன்னா, மாற்றுத்திறனாளிகள் அவங்க வீட்டுக்கு சென்று மாற்றுத்திறனாளி மல அலுவலகம் வண்டி இருக்குது, கொண்டு போய் ஏற்றிட்டு வந்து எங்களை வாக்களிச்சுட்டு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சில பேர்லாம் தகுந்து போக முடியாமலாம் வீட்டுக்குள்ளே இருக்காங்க. அவங்கள கொண்டு போய் வாக்களிச்சுட்டு திருப்பி வந்து விட்டாங்கன்னா அது சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது ரேம்பு வசதி, வீல் சேர் ஏற்றுறதுக்கு ரேம்பு வசதி வேணும். ரேம்பு வசதி பண்ணி கொடுத்தாங்கன்னா இருக்கும். வீல் சேர்லாம் இருக்குது, அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நானே ஓட்டு போடும் போதெல்லாம் என்னை வச்சு கூப்பிட்டு போயிருக்காங்க. துணைக்கு ஒரு ஆள், ரொம்ப முடியாதவங்களுக்கு ஒரு ஆளை கூட்டிகிட்டு போய் வாக்களிச்சுட்டு எடுத்து விடுற மாதிரி கேட்டுக்கிறேன். அது மாதிரி மாற்றுத்திறனாளி ஆஃபீஸ்.
மாற்றுத்திறனாளி பேரணியில் இன்றைக்கி கலந்து கொண்டதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ மாற்றுத்திறனாளிகள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வாக்களிக்கணும் அப்படிங்கிறது ஒரு நோக்கத்தோடு அந்தந்த வாக்குச்சாவடியில் வந்து வீல் சேர் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான ஒரு சப்போர்ட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நடக்க முடியாத ஒரு வாக்கு வாட்டு மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் அவங்களுக்கு தபால் முறையில் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு பூத் லெவல் ஆஃபீஸர் மூலியமாக தபால் அதை ஃபார்ம் கொடுத்து ஃபில்லப் பண்ணி போஸ்டல் மூலியமாக ஓட்டு போடுறதுக்கான வழிமுறைகளையும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அனைவரும் அனைத்து மக்களுக்கும் நம்ம சொல்கிறது என்னென்னா, நான் ஒரு மாற்றுத்திறனாளி இருந்து சொல்கிறேன், நாங்களே எல்லா எல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வாக்கு போடுற நிலையில் நீங்களும் கண்டிப்பாக வாக்கு போட்டுருங்க. ஸோ எங்களுக்கு அனைத்து விதமான சலுகைகளும் பண்ணிகிட்ருக்குறாங்க, எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்கும் எதுவும் குறைகள் இருந்தால் நாங்கள் எதுவுமே தெரியப்படுத்துகிற விரும்ப தெரியப்படுத்தலாம்னு சொல்லிகிட்டு இருக்கோம். பட் ஆனால் இது வரைக்கும் எந்த குறைகளும் நான் எதிர்பார்க்கல. பட் இருக்கிறதுக்கு எல்லாமே அந்த குறைகளை லாஸ்ட் இயர் இருந்த குறைகளை இன்று இந்த இயர் வந்து பூர்த்தி செஞ்சு நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ என் பேர் சை.
வந்து எனக்கு போடுறது மாதிரி செஞ்சுருக்காங்க சார். எனக்கு வசதியாக இருக்குது. பூத்துக்கு போய் கஷ்டப்படுறதுக்கு வீட்டிலே என்னை தேடி வந்து லிஸ்ட் எடுத்துகிட்டு போய் எனக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. வீட்டிலே வந்து ஓட்டு பதிவு பண்ணுறது மாதிரி. அமுதா.
முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வாக்குச்சாவடி போயிட்டு அங்கே ஓட்டு போடுற அந்த ஸ்டெப்ஸும் இருக்காது ஒரு சில இடத்துல. அங்கே போய் உள்ளே போயிட்டு நம்ம வந்து மேலே போயிட்டு அதை ஓட்டு போட்டு வரதுக்குள்ளே வந்து ரொம்பவுமே வந்து மன உளைச்சல் ஆகிட்டு உடல் அளவுலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டோம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்கே வந்து அவங்க வாக்கு வாங்கிட்டு போகிறது ரொம்ப ஒரு சிறந்த விஷயமா இருக்குது. ஆமாம், ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயமாவும் இருக்குது. பேர் பாஸ்கர்.